عبد الله وعلى آله وصحبه وسلم. بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. உஸ்மானிகள் பேரவை மிகப்பெரிய எதிர்பார்ப்போடும் ஆர்வத்தோடும் தொலைநோக்கு பார்வையோடும் மிக தியாகமான முன்னெடுப்புகளை முன்னெடுத்து ஏற்பாடு செய்திருக்கிற இந்த ஷரியத் மாநாட்டிலே அமைந்திருக்கிற எங்களை வார்த்தெடுத்த எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை உள்ளிட்ட உஸ்தாதுமார்களே, ஜமாஅத்துல் உலமாவினுடைய உரமிக்க உழைப்பாளர்களே, சமுதாய பெரியவர்களே, நிர்வாக பெருமக்களே, சங்கை மிகுந்த சகோதர மௌலவிகளே, வருங்கால சந்ததிகளே, எல்லாம் அல்ல அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் நம்முடைய உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி அஷ்ரஃபுல் ஹல்கி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பும் ஷஃபாஅத்தும் இங்கே குழுமி இருக்கிற நம் மீதும் நம்மை சார்ந்தவர்கள் மீதும் நாம் நேசிப்பவர்களின் மீதும் நம்மை நேசிப்பவர்களின் மீதும் துஆவை கொண்டு வசியத் செய்தவர்களின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்கிற நல்ல பிரார்த்தனையோடு இந்த சுருக்கமான நேரத்தில் ஒரு வீரியமிக்க தொடர் உரைகள் உங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாட்டினூடாக இந்த சபையை முன்னிறுத்தி இங்கே இருக்கக்கூடிய உலமாக்களின், உஸ்தாதுமார்களின், மாணவ செல்வங்களின், அவையோர்களின் பரக்கத்தினால் ஒரு துஆவை இங்கு செய்தால் அது சமூகத்திற்கு பிரயோஜனம் அளிக்கும் என்கிற வகையில என் சார்பாக ஒரு பிரார்த்தனை. உஸ்மானியா என்பது என்ன காரணத்திற்காக அந்த பேர் வைக்கப்பட்டது என்று தெரியாது. இன்ஷா அல்லாஹ் உஸ்மானிகள் பேரவை முன்னெடுத்திருக்கிற இது போன்ற வீரியமான முன்னெடுப்புகளின் மூலம் மீண்டும் உதுமானிய பேரரசு ஒட்டோமான் எம்பவர் இந்த உலகத்தினுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக மீண்டும் அந்த உதுமானிய பேரரசு இந்த மண்ணில் உருவாக்கப்பட வேண்டும். அதன் மூலம் உலக முஸ்லிம்களின் பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். அதற்கு காரணமாக போராடக்கூடிய உலமாக்களின் முன்னணியில் அல்லாஹ் உஸ்மானிகளை அங்கீகரித்து தந்தருள் புரிவானாக.
நீங்கள் எல்லோரும் துஆ செய்ய வேண்டும். ஏன்னா நம்முடைய கண்களுக்கு முன்னால் நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. சில நேரத்தில் கவலையாக, சில நேரத்தில் பயமாக, சில நேரத்தில் நிராசையாக அது மாறிவிடுகிறது. வரலாற்றுல சில நிகழ்வுகள் நம்முடைய உள்ளங்களை அப்படியே கரைத்து விடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஃபஜ்ருடைய நேரத்திற்கு முன்னால மஸ்ஜித் நபவிக்கு போறாங்க. அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டை கடந்து தான் போகணும். போகும்போது பேர குழந்தைகளுடைய அழு அழுகுரல் கேட்குது. பேர குழந்தைகளுடைய அருள் அழுகுரலை அந்த பாட்டனாரால பொறுத்துக்க முடியாது. அது நம்முடைய வீடுகளில் பார்த்துருக்கோம். ஏன் அடிக்கிற, நம்ம பிள்ளைய நம்ம அடிப்போம், ஏன் அடிக்கிறன்னு சொல்லி நானா நானே இல்லை தாதா தாதி அவங்க கேட்பாங்க, அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு பாசம் இருக்கும். காலையில போகும்போது வீட்டை தட்டிட்டு, ஃபாத்திமா குழந்தை அழுகிறாங்க, என்னன்னு பாருமான்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த அழுகை நிற்கவே இல்லை. ரசூலுல்லாஹ் போயிட்டு மறுபடியும் வீட்டு கதவை வந்து தட்டினாங்க. தட்டிட்டு ஃபாத்திமா பிள்ளைய பாருமா அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு தெரியும், ஒரு ட்ரெயின்ல வரும்போது அல்லது பஸ்ல வரும்போது அங்க ஒரு பச்சளம் குழந்தை, பாலுக்காக அழுகிற குழந்தைகளுடைய அழுக்குரல் இருக்குல்ல, அது நமக்கு தூக்கத்தை எரிச்சலை ஏற்படுத்தாது, ஒரு இரக்கத்தை ஏற்படுத்தும். எரிச்சலை கூட தாங்கிக்கலாம், ஆனா இரக்கத்தை நம்மளால பொறுத்துக்க முடியாது. என்னமா செய்யணும், ஏன் அழுகுது பாருங்க அப்படியே சொல்லிடுவாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாரும் அந்த குழந்தைகளுடைய அழுகையை நிறுத்துவதில் தான் எல்லோருடைய கவனமும் இருக்கும். அந்த குழந்தை தூங்கினாதான் நம்ம தூங்குவோம் என்றால் தன்னுடைய பேர குழந்தைகளின் அழுகுரலை தொடர்ந்து கேட்கிற அஷ்ரஃபுல் ஹல்கி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாருமா ஃபாத்திமா. ஆனால் குழந்தைகளின் அழுகுரல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஃபஜ்ர் தொழுதுட்டு வரும்போதும் அழுகுரல் கேட்கிறது. கொஞ்சம் கடிந்து கொண்டு சொன்னார்கள், என்ன ஃபாத்திமா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, குழந்தைகள் அழுது கொண்டிருக்கிறார்களே. ரசூலின் அந்த கடிந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது ஃபாத்திமா அவருக்கு ரலியல்லாஹு தஆலா சங்கடம் ஏற்பட்டுருச்சு. அவர்கள் அப்படியே கண்ணீர் மல்க திரும்பி, யா ரசூலல்லாஹ், பாப்பா நான் என்ன செய்ய முடியும், நான் இந்த குழந்தைகளை கவனிக்காம இல்லை, அவங்கள பார்க்காம இல்லை, அவர்களுக்கு உணவு உணவு கொடுக்காம இல்லை, அவர்கள் பால் கேட்டு அழுகிறார்கள். நான் அழுகிற அந்த குழந்தையை எடுத்து என்னுடைய மாரில் வைத்தால் பாலுக்கு பகரமாக ரத்தம் வருகிறது. எப்படி என் பிள்ளைக்கு பால் கொடுக்கிறது? கேட்டத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் கலங்கினார்கள். இந்த வரலாறை படிக்கிற பொழுதெல்லாம் இப்படியான ஒரு வாழ்க்கையா? குழந்தைகளுக்கு பால் கொடுக்கிற நேரத்தில் பட்டினியின் காரணமாக, பசியின் காரணமாக சில நாட்கள் உணவருந்தாமல் இருந்த காரணத்தினால் பால் சுரக்காமல் ரத்தம் சுரக்கிற அந்த வரலாறை படைத்திருக்கிறார். இன்னொரு நாளைக்கு பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு மூணு நாளைக்கு பின்னால் அவங்க வீட்டுல கிடைக்கிற உணவை கொண்டு போய் ரசூலுல்லாஹ்ட்ட கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ் வாங்கி சாப்பிட்டு சொன்னாங்க, மூணு நாளைக்கு பின்னால இந்த ஒரு கவலம் உணவு உணவு எனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த வரலாறு எல்லாம் படிக்கும் போது எப்படி அவங்களால வாழ முடிந்தது? மூன்றாண்டு காலங்கள் ஷஅபே அபீ தாலிபில் அவர்கள் இலை தழைகளை சாப்பிட்டு வாழ்ந்தார்கள் அப்படின்னு எல்லாம் பார்க்கிறோமே. நம்ம எல்லாம் ஒரு உம்ராவுக்கு பதினாலு நாள் போறோம், பதினஞ்சு நாள் போறோம். ஃபுட்டு எப்படி இருக்கும்? தமிழ்நாட்டு ஃபுட்டா? நம்ம ட்ரெடிஷனல்ல கிடைக்குமா? அகாமடேஷன் எங்க? அஜியாவிலையா இல்ல கிளாக் டவர்லையா? என்ன வேணாலும் கேட்கணும். ஒரு பதினான்கு நாட்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் வாழ்ந்த இந்த இடத்திலே போயாவது அவர்கள் வாழ்ந்தது மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு கூட நம்முடைய மனம் தயாரில்லை என்று சொன்னால், மூன்றாண்டு காலங்கள் அந்த குழந்தைகளோடு மனைவி மக்களோடு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் கூட இந்த மார்க்கம் இந்த மண்ணில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பட்டினி கிடந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு உள்ளே ஒரு ஏக்கம் இருந்தது, ஒரு தெளிவு இருந்தது, ஒரு தொலைநோக்கு பார்வை இருந்தது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற இந்த கலிமாவை கடைசி மனிதன் வரையிலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற பார்வை. அந்த பார்வை சென்னை மக்களிடத்தில் இருந்தால் நம்மாலும் அர்ப்பணிக்க முடியும். அந்த பார்வை தமிழக முஸ்லிம் இளைஞர்களிடத்தில் இருந்தால் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹுவிற்காக வேண்டி சாக்ரிஃபைஸ் செய்ய முடியும். எனக்கு இது முடியல அப்படின்னு சொன்னா அந்த எண்ணமும் அந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லை. பலஸ்தீன மக்களால் ஏன் முடிகிறது? ஏன் எப்படி முடியுது? தொடர்ந்து பட்டினி கிடந்த குழந்தை எலும்பும் தோலுமாக, வெறுமனே எலும்பு மட்டும்தான் இருக்குது. அந்த எலும்பை தூக்கி அடக்கம் செய்கிற நேரத்துல அந்த ஜனாசாவை முன்னால் வைத்துக் கொண்டு ஒரு தகப்பன் ஆற்றிய உரையை கடந்த வாரம் நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீர்கள். அந்த குழந்தை அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அஞ்சாறு மாசம் எதுவுமே சாப்பிடாம, குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லாம, அவர்கள் கடல் நீரில் உப்பை உப்பை நாம் கேள்விப்பட்டிருப்போம். கடல் நீரில் சீனியை போட்டு குடிக்கிற ஒரு சமுதாயத்தை உலகத்தில் பார்த்திருக்கிறீர்களா? நாங்கள் இருக்கிறோம். மண்ணை உணவாக எடுத்துக் கொள்கிற ஒரு சமுதாயத்தை பார்த்திருக்கிறீர்களா? நாங்கள் இருக்கிறோம். உலகமே உங்களுக்கு எங்களை கண் தெரியவில்லையா என்ற அந்த கேட்ட அந்த கூக்குரலுக்கு பின்னாலும் கூட ஐம்பத்தி ஏழு முஸ்லிம் நாடுகளும் இருநூறு கோடி முஸ்லிம்களும் திரும்பி பார்ப்பதற்கு கூட வக்கில்லாத ஒரு சமுதாயமாக மாறி போன இந்த சூழலில் பட்டினியால் மரணித்து போன எலும்பும் தோலுமான ஒரு குழந்தையை முன்னால் வைத்துக் கொண்ட அந்த தகப்பன் அவரை கதறல, அவர் அழல, அவர் நிராசை அடையல, அவர் கை சேதப்படல. அவர் அந்த குழந்தைக்கு சொல்கிறார், அரபியில் அந்த உரை இருக்கும், அது கொஞ்சம் நீளமானது, யூடியூப்ல நீங்க பார்க்கலாம். அவர் சொல்லுவார், ரசூலுல்லாஹ்ட்ட போய் சலாம் சொல்லு. அந்த குழந்தைகிட்ட சொல்லுவார், ரசூலுல்லாஹ்ட்ட போய் சலாம் சொல்லு, அவர்கள் பாதையில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்பதை அந்த ரசூலிடத்தில் போய் சொல்.
ஷேக் ஷஹீத் யாசீனிடத்தில் போய் சொல், அந்த கொள்கையில் நாங்கள் இன்றும் தொடர்ந்து தடம் பவர பதறாமல் அடி பதறாமல் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல். குழந்தைக்கு சொல்றாரு, உனக்கு சோறு தராம கொன்னுட்டானோலே, தண்ணி தராம கொன்னுட்டானோலே, இந்த உலகத்துல எவனும் திருப்பி பார்க்கலையே, நீ மௌத்தா போயிட்டியே என்கிற புலம்பல் எல்லாம் இல்லை. போய் சொல், ஷேக் யாசீன்ட்ட போய் சொல், இஸ்மாயில் ஹனியாட்ட போய் சொல், யஹ்யா சின்வார்ட்ட போய் சொல், அவர்கள் எதற்காக வேண்டி உயிர் கொடுத்தார்களோ அந்த பாதையில் கொஞ்சம் கூட பதறாமல் இந்த உலகமே எங்களை எதிர்த்தாலும், வல்லரசு சக்திகள் எங்களை அழிக்க நினைத்தாலும், அரபு நாடுகள் எங்களை முதுகில் குத்தினாலும் சொல் அவரிடத்திலே நாங்கள் இன்னும் அந்த பாதத்திலே உறுதியாகத்தான் அந்த பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல். இன்ஷா அல்லாஹ் மீன் மிக விரைவில் நாங்களும் வருவோம், அதே உறுதியோடு நாங்களும் வருவோம் என்று சொல் என்று சொல்லுகிற பொழுது அவர்கள்ட்ட ஒரு தெளிவான பார்வை இருக்கிறது. இந்த மண்ணை மீட்டெடுப்பதற்காக, இந்த மஸ்ஜிதிலே சுஜூது செய்வதற்காக நாங்கள் தலைமுறை தலைமுறையாக எங்களை இழந்தாலும் சரி அந்த பாதையில் நாங்கள் உறுதியாக இருப்போம். அப்படி ஒரு தெளிவான பார்வை இன்னைக்கு நம்முடைய இளைஞர்களிடத்தில் இல்லை என்பதுதான் கிட்டத்தட்ட கடந்த ஒரு ஐம்பது கூட்டங்களில் எனக்கு மட்டுமே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு, போதைகளிலிருந்து இளைஞர்களை மீட்டெடுப்பது எப்படி, பாசிசத்திலிருந்து இந்தியாவை மீட்டெடுப்பது என்பதை குறித்து பேசலாம். பலஸ்தீனத்தை சியோனிச ஆக்கிரமிப்பாளர்களிடத்திலே இருந்து எப்படி மீட்டெடுப்பது என்பதை பற்றி பேசலாம். ஆனால் இதற்கெல்லாம் போராளிகளாக மாற வேண்டிய இஸ்லாமிய இளைஞர்களை போதையிலிருந்து மீட்டெடுப்பது எப்படி என்று பேசக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்ம போயிட்டோமே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கிறது. ஆனாலும் நம்பிக்கை இருக்கிறது. அப்படிலாம் ஒன்றும் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் போயிடாது. ஒரு நெகட்டிவ் தாட் வேண்டாம், நம்மக்கிட்ட ஒரு ஃபீலிங் வேணும், ஒரு தாட் இருக்கணும், அதற்கான ப்ராசஸ் இருக்கணும். அப்படி போனா இன்ஷா அல்லாஹ் அடித்து சொல்கிறேன், இந்த உஸ்மானிகள் பேரவையினுடைய இந்த நிகழ்வில் சொல்கிறேன், இப்போ ஏதோ ஒரு சின்ன கூட்டம் தானே, கொஞ்சம் பேர் தானே இருக்கிறோம், இங்க பெருசா ஆவேசமா பேசி என்ன நடந்துட போகுது அப்படி எல்லாம் இல்லை. இங்கிருந்து போகக்கூடிய ஏதோ ஒரு அஞ்சாறு பேரு இது அப்படியே உள்ளத்துல தூக்கி கொண்டு போய் இதற்காக வேண்டி செயல்பட ஆரம்பித்தார். இன்ஷா அல்லாஹ் ஒரு முப்பது ஆண்டுகளில் ஒரு முப்பது ஆண்டுகளில் இந்தியாவின் தலையெழுத்து எழுதக்கூடிய இடத்தில் இஸ்லாமியர்கள் இருப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். அப்படி ஒரு நோக்கத்தோடு தான் இப்படியான ஒரு தலைப்புகளிலே இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தெளிவான பார்வை அப்படிங்கிறதுல இந்தியாவில் சமகாலத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு தெரிகிறது. தமிழகத்தில் வாக்காளர்கள் இறக்குமதி செய்யப்படுகிறார்கள், வாக்கு இயந்திரங்கள் அல்ல, வாக்காளர்கள் இறக்குமதி செய்யப்படுகிறார்கள். பீகாரில் அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுகிறார்கள். மலேகான் குண்டு வெடிப்பு முஸ்லிம்கள் தான் அதை செய்தார்கள் என்று சொல்லி கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல இருபதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள், அப்பாவி இளைஞர்களை பிடித்து சிறைப்படுத்தி விட்டு, அது முஸ்லிம்கள் செய்யவில்லை, பிரக்யா சிங் தான் அதை தலைமையேற்று செய்தார் என்பதை கண்டுபிடித்த கார்கரேவை கொலை செய்துவிட்டு இப்ப அந்த பதினொன்று பேரையும் விடுதலை செய்திருக்கிறார்கள். நம்மை சுற்றிலும் நமக்கான நமக்கு எதிரான சதிவலைகள் பின்னப்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்படியே உட்கார்ந்து இருக்கிறோம், என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்படியான ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். நம்மளால என்ன செய்யறதுன்னு தெரியல, யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல, இதற்கு தீர்வு என்னன்னு தெரியல. ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்று சொன்னால் ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லை. இந்தியாவில எல்லா அதிகாரத்தையும், எல்லா மட்டத்தையும், எல்லா ஊடகங்களையும், எல்லா சூழலையும் அவர்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்ட பாசிச சக்திகள் இருந்தாலும் கேரளாவில மட்டும் கேரளாவில மட்டும் இது போன்ற பெரிய சாதனைகளில் அவர்களால் சாதிக்க முடியல. ஏன் அப்படின்னு சொன்னா அங்கே ஒருவருடைய நீண்ட கால ஒரு தெளிவான பார்வை இருந்துச்சு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், சி ஹெச் முகமது கோயா சாஹிப் முஸ்லிம் லீகினுடைய மிக உயர்ந்த பதவியில இருந்தவர். கேரளாவில் கொஞ்ச நாள் முதல்வராக கூட, முதலமைச்சராக கூட இருந்தார். அப்போ எப்பொழுதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் முஸ்லிம் லீகினுடைய அதிகார பகிர்வு அங்கே மிக முக்கியமாக இருந்துச்சு. இங்கே நம்ம ஹசரத்து சொன்னாங்கல்ல, இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய அமீருல் மில்லத் மாநில தலைவர் அது மாதிரியான ஒரு முயற்சியை இன்ஷா அல்லாஹ் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அப்படி ஒரு விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் ஹசரத்து முன்னெடுப்பாங்க. தமிழகமும் அப்படி ஒரு அதிகார பகிர்விலே ஒரு முக்கியமான இடத்தை முஸ்லிம்களுக்கு வழங்க வேண்டிய ஒரு சூழல் அரசியல் சக்திகளுக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை நோக்கி இன்ஷா அல்லாஹ் நகரும். எப்பவுமே நம்ம அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதை விட நாம முன்னெடுப்போம், அல்லாஹ்வுடைய உதவியோடு அது நடக்கும். அப்போ முஸ்லிம் லீகுக்கு ஒரு முக்கியமான இலாகாவை கொடுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறார்கள். இப்ப முஸ்லிம் லீகினுடைய அமை தலைவர்கள்லாம் கூடி இருக்கிறாங்க. அப்ப எல்லாரும் சொன்னாங்க, நம்ம காவல்துறையை, காவல்துறை இருக்குல்ல, அந்த அமைச்சகத்தை எடுப்போம், அதனுடைய அமைச்சராக கோயா சாஹிப் இருக்கட்டும். எல்லோரும் சொன்னாங்க, ஆமா நமக்கு இப்ப அதான் தேவை. கேரளா முழுவதும் போலீஸ் ஸ்டேஷன்ல முஸ்லிம்கள் நிறைய பேர் போலீஸ் ஆயிட்டா முஸ்லிம்களுக்கு எதிரான தாக்குதல்கள் அல்லது முஸ்லிம்களுக்கு எதிரான வழக்கு தொடுத்தல்கள், போலி போலி வழக்குகள் பதிவு செய்யப்படுவது தடுக்கப்படும், ஓரளவுக்கு சாதகமான சூழ்நிலை வரும். அது நியாயமான ஒரு எண்ணம் தான். கோயா சாஹிப் சொன்னாங்க, நாம காவல்துறை எடுக்கிறதை விட கல்வித்துறையை தேர்ந்தெடுக்கணும். இதுதான் ஒரு தெளிவான பார்வை. கல்வித்துறையை தேர்ந்தெடுக்கணும். இப்ப எல்லாரும் சொன்னாங்க, என்ன என்ன கோயா சாஹிப், காவல்துறை எடுக்கிறத விட்டுட்டு அதுல இருக்கிற பவர் என்ன, அதுல இருக்கிற ஆற்றல் என்ன, அதை விட்டுட்டு எஸ்பி வந்து டிஐஜி வந்து ஐஜி வந்து நமக்கு அப்படி சல்யூட் அடிச்சுட்டு போவாரு, நம்ம சொல்றதை கேட்பாரு, எல்லா ஸ்டேஷன்லையும் நம்ம தீர்மானிக்கிறது தான் நடக்கும், நீங்க என்ன இதை தேர்ந்தெடுக்கிறீங்க? அவர் சொன்னார், சமகாலத்துல நமக்கு கிடைக்கிற மரியாதை இல்லை, ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் என்பதை தீர்மானிக்க வேண்டிய தருணம் இது. அவர் கல்வித்துறையை தேர்ந்தெடுத்தார். தேர்ந்தெடுத்து என்ன செஞ்சார் தெரியுமா? எங்கெல்லாம் பள்ளிவாசல்கள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் மதரசாக்கள் இருக்கிறதோ, அந்த மதரசா கட்டிடங்களுக்கெல்லாம் ஸ்கூல் உருவாக்குவதற்கான பெர்மிஷனை கொடுத்தார். அதனாலதான் கேரளாவில் இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நீங்க எடுத்துக்கோங்க, ஒரு நான்கு மாவட்டத்தினுடைய கலெக்டர் இப்பொழுதும் முஸ்லீம். தமிழகத்துல கிட்டத்தட்ட முப்பது வருஷமா ஐஏஎஸ் இல்லை. கேரளாவுல நாலு மாவட்டத்தினுடைய கலெக்டர் முஸ்லீம். ஒரு பத்து ஸ்டேஷன் இருக்குன்னா நாலு ஸ்டேஷன்ல முஸ்லீம் இன்ஸ்பெக்டர் இருக்கிறாங்க. ஒரு ஒரு எஸ்பி முஸ்லீமாக, ஒரு ஐஜி முஸ்லீமாக இருக்கிறார், ஒரு நாலஞ்சு டிஎஸ்பி எஸ்பி முஸ்லீம்களாக இருக்கிறார். இதெல்லாம் எதனால வந்துச்சுன்னு சொன்னா அன்னைக்கு கல்வித்துறையை அவர் தேர்ந்தெடுத்தார். அதுல ஒரு ஒரு விஷயத்தை ஆழமா சொல்லுவாங்க. கோயா சாஹிப் ஆபீஸ்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. நான் முடிச்சிடறேன், டைம் முடிஞ்சிருச்சு. என்னால அவங்களுடைய பார்வை எப்படி இருந்துச்சு, அந்த தலைவர்களுடைய தொலைநோக்கு பார்வை, ஒரு தெளிவான பார்வை இருந்ததுனால கேரளா இன்னைக்கு ஓரளவு அல்ஹம்துலில்லாஹ் உலகளாவிய அளவுல வணிகம் செய்கிறார்கள், அதிகாரத்தில் இருக்கிறாங்க, நல்ல மார்க்க அறிவும் பெற்றிருக்கிறார்கள், நிறைய சேவைகளை அவர்களால் செய்ய முடிகிறதுக்கு காரணம் அதுதான். ஆபீஸ்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு மீனவ கிராமத்திலிருந்து நிர்வாகிகள் வர்றாங்க. வந்துட்டு எங்க ஊர்ல ஸ்கூலுக்கு பெர்மிஷன் வேணும், மினிஸ்டர் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். இப்ப மினிஸ்டர் பார்த்துட்டு வாங்கி வச்சுட்டு சொன்னாரு, இந்த வருஷத்துக்கு உண்டான கோட்டா முடிஞ்சு போச்சு, இந்த வருஷத்திற்குரிய கோட்டா முடிஞ்சு போச்சு, அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னாரு. அப்போ இல்ல, எங்களுக்கு கிட்டியே பற்றும், எங்களுக்கு தந்தே ஆகணும் அப்படின்னா. மீனவ கிராமம், கேரளாவினுடைய மீனவ கிராமம் எப்படி இருக்கும்னு நமக்கெல்லாம் தெரியும். அவர் சொன்னாரு, கோட்டா முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கு அதெல்லாம் விளங்க தெரியாதுல்ல, கோட்டானா என்ன, அது முடிஞ்சிருச்சுன்னா என்ன, மினிஸ்டர் கையெழுத்து போட்டு தர வேண்டியது தானே, இதுதான் அவர்களுடைய எண்ணமா இருக்கும். சொன்னாரு, கோட்டா முடிஞ்சிருச்சு, நெக்ஸ்ட் இயர் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் கண்டிப்பா தர்றேன்னு. வெளியே போகும்போது கெட்ட, அவங்க இயல்பே அப்படிதான், கெட்ட வார்த்தைகளால மினிஸ்டரை கோயா சாஹிப்பை திட்டிட்டு போறாங்க. வெளியே போகும்போது இவர் காது படவே, காது கேட்கவே திட்டிட்டு போறாங்க. நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? நம்ம ஒரு மினிஸ்டர் அப்படின்னு வச்சுக்கோமே, நம்மள்ட்ட உதவி கேட்க வந்த நாலு பேரும் நம்மளை திட்டிட்டு போறாங்க, என்ன செய்வோம்? நமக்கும் அவர்களுக்குமான வித்தியாசம். இன்னைக்கு சிஹெச் சென்டர்னு கேரளாவுல எல்லா ஹாஸ்பிட்டல்களுக்கு அருகாமையிலும் இருக்குது. முஸ்லிம்கள் பேஷண்டோடு போனால் ஃப்ரீயா தங்கிக்கலாம், ஃப்ரீ ஃபுட்டு. எவ்வளவு பெரிய திட்டத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள் பார்த்தீர்களா? அதான் தலைமையினுடைய அடையாளம். ஒரு தொலைநோக்கு பார்வை அவர்கள்ட்ட இருந்துச்சு. சிஹெச் முகமது கோயா சாஹிப் போனவங்களை திரும்ப கூப்பிட்டார். கூப்பிட்டுட்டு அந்த பேப்பரை வாங்கினார். வாங்கி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வெளியே போகும்போது அவங்க சொல்லிட்டு போனாங்க, கொடுக்கேண்டது கொடுக்க கொடுத்தப்போ கிட்டேண்டது கிட்டி.
கொடுக்க வேண்டியதை கொடுத்த உடனே தந்துட்டார்ல, கிடைக்க வேண்டியது கிடைச்சிருச்சு. அவருக்கு கொடுக்க வேண்டியது என்னது? அவர் தாயையும் தந்தையையும் கேவலமாக பேசிட்டு அவங்க அதை பெருமையா சொல்லிட்டு போனாங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்த உடனே நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிருச்சு. போயா சார் திரும்ப கூப்பிட்டாங்க, ஏற்கனவே வச்சுட்டு தரல, நீங்கள் அந்த ஊரினுடைய நிர்வாகிகள் அப்படின்னா நிர்வாகிகளே இப்படி இருந்தா ஊரை நிர்வகிக்கிற உங்களுடைய கல்ச்சரே எப்படி இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் ஜெனரேஷனுடைய கல்ச்சர் எப்படி இருக்கும்னு நான் யோசிச்சு பார்த்தேன். உங்க ஊருக்கு தான் முதல்ல ஸ்கூல் தேவை, அதனால இன்னொரு இடத்திற்கு கொடுத்திருக்கிற அங்கீகாரத்தை ரத்து பண்ணிட்டு உங்களுக்கு தரணும்னு நான் நினைச்சிட்டேன், நீயத்தை வச்சுட்டேன், அதனால தந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அடுத்த தலைமுறை எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அவர்கள் சமுதாய பணியில ஈடுபட்ட காரணத்தினால் இன்னைக்கு ஒரு பெஸ்ட் ஜெனரேஷனாக ஓரளவு திருப்திகரமான வாழ்க்கையை அவர்களால் வாழ முடிகிறது. இன்ஷா அல்லாஹ் தமிழகத்தில் அதைவிட மிகச் சிறப்பான பணிகளை முன்னெடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது, அதெல்லாம் கைவிட்டுட்டோம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இந்த உஸ்மானிகள் பேரவை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வின் மூலம் அதற்கான அஸ்திவாரத்தை உருவாக்குவோம் இன்ஷா அல்லாஹ். முஸ்லிம்கள் உயர்ந்த பதவிகளில் நாம் இங்கே வாழ முடியுமா என்கிற கேள்வி இல்லாமல் நாம் தான் இங்கே ஆள வேண்டும் என்கிற ஒரு உணர்வோடு நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தால் ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஜெனரேஷன் அமையும். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை, நசீபை இந்த கூட்டத்தின் மூலம், இங்கு இருக்கக்கூடிய நல்லடியார்களுடைய துஆவின் மூலம், ஒரு முயற்சியின் மூலம் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தந்தருள் புரிவானாக என்கிற நல்ல பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.